யோசுவா கூட இல்ல ஆண்டவரே, மோசே கூட இல்ல ஆண்டவரே, திடீர்னு நீங்க எதிரிகள் எவ்வளவா இருக்கிறாங்க, இது வரைக்கும் எனக்கு பழக்கமே இல்லை, நான் ஒரு தலைவனுக்கு கீழே இருந்து தான் பழக்கம், அடுத்தவங்களுக்கு அடியில இருந்து பழக்கம், நான் தனியாலாம் போனதில்லை, திடீர்னு என்ன யுத்தத்துக்கு போக சொல்றீங்களே, நான் எப்படி ஆண்டவரே போறதுன்னு சொல்லி சூழ்நிலையை பார்த்து ஒருவேளை அவன் ஒதுங்கி நின்றிருப்பானே ஆனால் அவனுக்கென்று கர்த்தர் வைத்திருந்த ஜெயத்தை அவன் பார்த்திருக்க முடியாது. ஒரு கர்த்தருடைய பிள்ளை யார் தெரியுமா? சூழ்நிலை எல்லாமே எதிர்மாற எதிர்மாறா இருந்தாலும் அந்த எதிர்மாறான சூழ்நிலைக்கு மத்தியிலையும் கர்த்தரை மாத்திரமே முன்வைத்து ஓடுகிறான் பாருங்க, அவன் தான் கர்த்தருடைய மனுஷன். அல்லேலூயா. இப்ப நான் நினைக்கிறேன் யூதா இப்படி நினைச்சிருக்கலாம், ஒருவேளை மோசே இங்க இல்லாம போகலாம், ஒருவேளை யோசு யோசுவா இங்க செத்து போயிருக்கலாம், மரித்து போயிருக்கலாம், ஆனா மோசேயும் யோசுவாவையும் அழைத்த கர்த்தர் என்னோடு கூட இருக்கிறார். என்ன மோசே போன்னு சொல்லல, என்ன யோசுவா போன்னு சொல்லல, ஆண்டவரே என்னை பார்த்து நீ போன்னு சொல்லும் பொழுது எத்தனை எதிர்ப்புகள் இருந்தாலும் கர்த்தருடைய வார்த்தைக்கு இணங்கி நான் போவேன்னு எழுந்து புறப்பட்டு போனா பாருங்க, கர்த்தர் ஜெயத்தை கட்டளையிட்டார். ஹல்லேலூயா, அல்லேலூயா. சில நேரங்களில நமக்கு சூழ்நிலைகள் எதிர்மாறாதான் தெரியும். சில நேரங்கள்ல நமக்கு சுத்தி பார்த்தா எதுவுமே ஒண்ணுமே நம்மளால செய்ய முடியாதது போலதான் தெரியும். ஆனா கர்த்தர் ஒரு வசனத்தின் மூலமாகவோ அல்லது பிரசங்கத்தின் மூலமாகவோ அல்லது சொப்பனத்தின் மூலமாகவோ இல்ல நீங்க வேதாகமத்தை வாசிக்கும் பொழுது அந்த வசனத்தின் மூலமாகவோ கர்த்தர் ஒரு வார்த்தையை கொடுப்பாரானால் அதை அப்படியே விசுவாசிங்க. சூழ்நிலை எல்லாமே எதிர்மாறா இருந்தாலும் அந்த வார்த்தையை விசுவாசித்து அதுபடி நடப்புமேயானால் சூழ்நிலைகளை கர்த்தர் தலைகீழாய் மாற்றி போடுவார். ஜெயத்தை கொண்டு வந்து நம்முடைய மடியில கர்த்தர் விழ பண்ணுவார். ஹல்லேலூயா.